அட்டகாசமான சுவையில் ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே செய்வதற்கான எளிய முறை இதோ. தேவையான பொருட்கள்: சிக்கன் தயார் செய்ய எலும்பில்லாத சிக்கன் இருநூற்று ஐம்பது கிராம், சிறிய துண்டுகளாக நறுக்கியது. மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், சோள மாவு கார்ன்ஃப்ளோர் இரண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. சாதம் மற்றும் காய்கறிகள்: பாஸ்மதி அரிசி இரண்டு கப், உதிரி உதிரியாக வேக வைத்தது. முட்டை இரண்டு அல்லது மூன்று. பொடியாக நறுக்கிய பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், வெங்காயத்தாள் ஸ்பிரிங் ஆனியன் சிறிதளவு. காய்கறிகள்: கோஸ், கேரட், பீன்ஸ் பொடியாக நறுக்கியது தலா அரை கப். மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், வினிகர் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. செய்முறை விளக்கம்: சிக்கன் வறுத்தல். முதலில் சிக்கன் துண்டுகளுடன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, சோள மாவு மற்றும் உப்பு கலந்து பதினைந்து நிமிடம் ஊற வைக்கவும். பின் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த சிக்கன் துண்டுகளை பொன்னிறமாக பொரித்து தனியாக எடுத்து வைக்கவும். முட்டை பொரியல். அதே கடாயில் தேவையெனில் சிறிது எண்ணெய் சேர்த்து முட்டைகளை உடைத்து ஊற்றி சிறிது உப்பு மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து கிளறி தனியாக எடுத்து வைக்கவும். காய்கறிகளை வதக்குதல். இப்போது ஒரு பெரிய அகலமான கடாயில் இரண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பூண்டு மற்றும் வெங்காயத்தாளின் வெள்ளை பகுதியை சேர்த்து வதக்கவும். பின் நறுக்கி வைத்துள்ள கேரட், பீன்ஸ், கோஸ் ஆகியவற்றை அதிக தீயால் ஹை ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வதக்கவும். காய்கறிகள் பாதி வெந்தாலே போதும். கலவை தயாரித்தல். வதங்கிய காய்கறிகளுடன் சிக்கன் பொரித்ததும் முட்டை பொரியலையும் சேர்க்கவும். அதனுடன் சோயா சாஸ் மற்றும் வினிகர் சேர்த்து நன்றாக கிளறவும். சாதம் சேர்த்தல். இப்போது வேக வைத்து ஆற வைத்துள்ள பாஸ்மதி அரிசியை சேர்க்கவும். அதன்மேல் தேவையான அளவு உப்பு மற்றும் மிளகுத்தூள் தூவவும். இறுதிப்படி: சாதம் உடையாதவாறு அதிக தீயால் இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் நன்றாக கிளறவும். கடைசியாக நறுக்கிய வெங்காயத்தாளின் பச்சை பகுதியை தூவி இறக்கவும். சிறந்த சுவைக்கான குறிப்புகள்: சாதம் குழையாமல் உதிரி உதிரியாக இருக்க வேண்டும். வடித்த சாதத்தை ஒரு தட்டில் கொட்டி ஆற வைப்பது நல்லது. ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது அடுப்பை அதிக தீயால் ஹை ஃப்ளேமில் வைப்பதுதான் அந்த ஹோட்டல் சுவையை கொடுக்கும்.